Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரூபாய் எட்டாயிரத்துக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் இருபது எனில் வட்டி வீதத்தை காண்க. அதாவது அசல் இங்க ரூபாய் எட்டாயிரம், இதுக்கு ரெண்டு ஆண்டுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையில உள்ள வித்தியாசம் ரூபாய் இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. எனில் வட்டி வீதம் காண்க. வட்டி வீதம் அப்படின்னா ஆரோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இங்கே நம்ம கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஆனா கொஸ்டின்ல ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்கனால ஃபார்முலா கொஞ்சம் மாறும். பாருங்க, எழுதிக்கலாம். C I minus S I is equal to P into R by நூறு ஹோல் பவர் ரெண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ஆண்டு அப்படின்னா அடுக்குல ரெண்டு வரும். போன சம்மில் அரை ஆண்டு, அதனால ரெண்டு இன்டு என்னன்னு எழுதணும். பைக்கை கீழே இருநூறு எழுதியிருப்போம். சரிங்களா? இங்க இரண்டு ஆண்டு, அப்போ அடுக்குல ரெண்டு வரும், பைக்கு கீழே நூறு வரும். இதை மறக்க கூடாது. இனி மதிப்பை பிரதியிடலாம். சிஐனா கூட்டு வட்டி, எஸ்ஐனா தனி வட்டி. இங்க நம்மளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கொடுத்துட்டாங்க, ரூபாய் இருபது. அப்ப இதுக்கு பதில் இருபதுன்னு எழுதிக்கலாம். சமம் பி, பின்னா அசல், அசல் ரூபாய் எட்டாயிரம் எழுதிருங்க, எட்டாயிரம். ஆர் தான் கண்டுபிடிக்கணும், அதனால இது அப்படியே இருக்கட்டு. இப்ப அடுக்குல ரெண்டு, அப்ப இதை ரெண்டு வாட்டி எழுதணும். பிராக்கெட்னா பெருக்கல் போட்டுக்கலாம். எழுதிருங்க, ஆர் பை நூறு பெருக்கல் ஆர் பை நூறு, ரெண்டு வாட்டி எழுதிட்டோம். இனி கேன்சல் பண்ணலாமா? இங்க ரெண்டு ஜீரோ, இங்க ரெண்டு ஜீரோ கேன்சல். அடுத்து இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ கேன்சல். இனி இதுவும் இதுவும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இங்க இருக்கக்கூடிய நம்பரை இந்த சைடு கொண்டு வரலாம். இங்க ஃபர்ஸ்ட் இருபது இருக்கு, முதல் இங்க உள்ளதை எடுத்து எழுதிக்கணும். இனி பாருங்க, அஞ்சு இங்க வகுத்தல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா பெருக்கல். அப்போ பெருக்கல் போட்டுக்கிட்டு ஐந்துன்னு எழுதிருங்க. இனி நாலு இங்க பெருக்கல்ல இருக்கு, அதாவது மேல இருக்கு. இந்த சைடு வந்துன்னா வகுத்தலா மாறும், அதாவது பைக்கு கீழே அந்த நாலை எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? இதுல பாக்கி ஆறும் ஆறும் இருக்கும். இதை பெருக்கிருங்க, ஆறையும் ஆறையும் பெருக்குனா ஆர் ஸ்கொயர். ஓகே, இனிமே நாலும் இருபதும் நாலா எப்படி கேன்சல் ஆகும். ஒரு நாலு நாலு, ஐ நாலு இருபது. இனி இதை ரெண்டே பெருக்குங்க, ஐ ஐந்து இருபத்தி ஐந்து. கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. இந்த சைடு ஆர் ஸ்கொயர். இனி இருபத்தைந்து எப்படி எழுதலாம்? ஐந்து ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அதாவது இருபத்தைந்துன்னா அதை ஐந்து பெருக்கல் ஐந்துன்னு எழுதிக்கலாம். ஐ ஐந்து இருபத்தைந்து. இங்க ஐந்து இருக்கு, அதுவும் ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால அடுக்குல ரெண்டு. அடுத்து இந்த சைடு ஆர் ஸ்கொயர். இப்ப அடுக்கு சேமா இருக்கு பாத்தீங்களா? ரெண்டுலயுமே அடுக்குல ரெண்டு தான் இருக்கு. அடுக்கு சமமா இருந்துன்னா அடிமானம் சமம். ஆறும் ஐந்தும் சமம்னு எழுத போறோம். ஃபர்ஸ்ட் ஆறு எழுதிக்கலாம், அடுத்து இந்த ஐந்து. வட்டி வீதம் அப்படின்னாலே சதவீதம் எழுதிக்கணும். இப்ப ஈஸியா வட்டி வீதம் கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளவுதான் இந்த சம்.